அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பணம் கிடைச்சிருச்சுன்னு இல்லையா நினச்சோம், இன்னும் கிடைக்கலையா? என்னடா ஒரு மாதிரியாக பார்க்குற? இல்லை, நாங்கள் தான் எத்தன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எங்களை விட எத்தனா இருக்கீங்க. ஆனால் இப்போது இந்த ஹவுஸ் ஓனரு உங்களை விட எத்தனா இருப்பார் போல இருக்கு. ப்ஷு, அம்மா, ஏண்டா எங்கள் மூணு பேரையும் கடத்துனீங்க? இப்போ என்னடான்னா இந்த ஹவுஸ் ஓனரையே பாராட்டுறியா? டேய் காசி, என்னடா இந்த ஆள் எத்ததுக்கெல்லாம் அடிச்சினே இருக்கிறான். அண்ணாத்த, வில்லன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்டா காசி, உன் மூஞ்ச பார்த்தாலே அப்படி தெரியலையேடா. இவன்லாம் வில்லன்னா அப்போ நாம் யார்ரா? அண்ணாத்த, மெதுவாக பேச அண்ணாத்த, அவன் காதில் விழுந்துச்சுன்னா அது வேற மெனக்கெட்டு வந்து அடிப்பான். பணத்தை தேடி எடுக்காம இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம். என்னது இது? நீங்கள் பணத்தை தேடுறதுக்கு நாங்கள் இன்னத்துக்கு முட்டி போட்டுன்னு இருக்கணும்? எங்களை விடுங்க, நாங்கள் போகிறோம். ஏண்டா நாங்கள் தேடி வந்ததே இன்னும் கிடைக்கல, ஆனால் நீ தேடி வந்தது கிடைச்சிருச்சுன்னு எஸ் ஆகுறேன்னு சொல்கிறியா? மூட்டையில் இருக்கிற ஒரு பொருள் கூட உனக்கு கிடைக்காது. என்னது, நாவோ உங்கள் வீட்டில் திருடின மாதிரி ஒரு பொருள் கூட கிடையாதுன்னு சொல்கிறீங்க? டேய், இது எங்கள் வீடு தாண்டா. யோ, யாராண்ட கதை விட்டுனுக்குற? நாங்கள் எல்லாம் விசாரிச்சுக்கின்னு தான் இருக்கிறோம். யோ, இது உன்னோட வீடு கிடையாது, புரியுதா? அதுக்குள்ளே எப்படி இவனுங்களுக்கு உண்மை தெரிஞ்சது? ஆஹா, கோவிந்தன் நம்மளை முறைக்கிறானே ஐயா. டியூ டியூ, எம்மா எப்பா. ஏண்டா போனா போகுதுன்னு உங்ககிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் எல்லாருக்கும் அதை சொல்கிறீங்களா? ஆஹா, உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை சொன்னதுக்கு நமக்கு இது தேவைதான். டேய் காசி, என்னடா இவன் சொன்ன நம்மளை விட்டுட்டு அவங்கள போய் அடிச்சுக்கிறான். கம்முன்னு அண்ணாத்த, அத்தை கேட்டா நம்மளையும் அடிப்பான். டேய் காசி, அந்த ஆளாண்ட சொல்கிறா, நாம் கிளம்பலாம். இங்கே பாருங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போகிறோம். ஆமாங்க, நாங்கள் திருடுறதுக்காக வரல, ஒயிஞ்சிக்கிறதுக்கு தான் வந்தோம். ஏதோ ஆசை வந்து எட்டு மூட்டை கட்டி வச்சுக்கணும். ஏதாவது பேசுன இருக்கிற கோபத்தில் உன் வாயிலேயே சுட்டு உன்னை மேலே அனுப்பிடுவேன். என்னது சுடுறதுக்கு எங்கள் அண்ணன் தன்னை குருவியா கொக்கா? பதினெட்டு பேரை வெட்டினவர். ஆமாம். டேய், எத்தனை பேர் வெட்டணும்லாம் உன்னாண்ட இப்போ கேட்டாங்களாடா?
ஏண்டா எரியிற ஸ்டவ்வுக்கு தேவையில்லாமல் பம்ப் அடிக்கிற? என்னது நான் சொல்லினா காசியை பிடிச்சி தூக்குறான். ஏண்டா பதினெட்டு பேரை வெட்டினா எங்களையும் வெட்டிடுவானா? எங்க வெட்ட சொல்லு, வெட்ட சொல்லுடா. ப்ஷு, ப்ஷு, ப்ஷு. எப்பா ஆஹா, நாது காசியை போட்டு இப்படி புரட்டி எடுக்கிற மனுஷன். நல்ல வேலை நாம் வாய வச்சின்னு கம்முன்னு இருந்தோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.